பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது FoodieTamizha channel. நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன செய்ய போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பாத்தீங்கன்னா மழை சீசனுங்க. காலையில வெயில் அடிக்குது, சாயந்தரம் ஆனா மழை வந்துருது. ரெண்டு பேரும் ஆபீஸ் போறவங்களா இருந்தா, அதுவும் லேடிஸ் வந்து சாயந்தரம் வீட்டுக்கு வரும்போது மழையில நனைஞ்சிட்டு வந்தா வீட்டுக்கு வந்தவொடனே என்ன டிஃபன் செய்யறது அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கும். அவங்களும் டயர்டா வருவாங்க. அந்த டைம்ல வந்துட்டு என்ன யோசிக்க தோணும்னா, சூடா ரசம் சாதம் சாப்பிட்டா போதும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த ரசம் சாதத்தை நம்ம இன்னைக்கு வந்து ஒன் பாட் ரைஸா நம்ம செய்ய போறோங்க. இது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும், ரொம்ப ஈஸியா செஞ்சுக்கலாம். இந்த ஒன் பாட் ரசம் சாதம் வந்து எப்படி செய்யறது அப்படிங்கறத ஃபுல் அண்ட் ஃபுல்லா இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. FoodieTamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். அது கூடவே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல நம்ம FoodieTamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நாற்பதுக்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
OnepotRasamSadham செய்ய தேவையான பொருட்கள்: புழுங்கல் அரிசி ஒரு டம்ளர், துவரம்பருப்பு கால் டம்ளர், கட்டி பெருங்காயம் சிறிதளவு, தேவையான அளவு உப்பு, வரமிளகாய் ரெண்டு, தாளிக்க எண்ணெய், தாளிப்பதற்கு தாளிப்பு வடகம் சிறிதளவு, மூணு தக்காளி, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், சிறிதளவு கொத்தமல்லி இலை, ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளி, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, சிறிதளவு கருவேப்பிலை, பத்து பூண்டு பல், அரை டீஸ்பூன் சாம்பார் பொடி. ரசம் சாதமே ரொம்ப ஈஸியானதுமா. அதுல வேற நீங்க ஒன் பாட் ரசம் சாதம் சொல்றீங்களா? சாதம் வச்சு ரசம் வச்சு அதை சேர்த்து நம்ம சாப்பிட்றதுக்கு அது நல்ல கொலவா ரசம் சாதம் தான் ரொம்ப சூப்பரா இருக்கும். அது மழை டைம்ல சுட சுட ரசம் சாதம் சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணணும். அதுக்கு வந்து நம்ம புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கோம். இந்த புழுங்கல் அரிசியும் பருப்பும் வந்துட்டு நல்லா மூணு முறை கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஃபர்ஸ்ட் வந்தோடனே அரிசி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ண போறோம். அடுத்தது எடுத்து வச்சிருக்கிற புளியை வந்து ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். அரிசியும் பருப்பும் நல்லா மூணு முறை கழுவிட்டு தண்ணி ஊத்தி ஊற வச்சிருக்கோம். இது ஊறட்டும். அடுத்ததா புளி ஊற வச்சிருக்கோம், இதை கரைச்சி எடுத்துக்கலாம். புளிக்கரைசல் தண்ணி மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம ரசம் சாதம் தான் செய்ய போறோம். இந்த தண்ணியும் அளவு எடுத்துக்கலாம்.
இந்த ரசம் சாதம் வந்து நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு அடுப்பில் வந்து ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் சூடானதை நம்ம ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மிளகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பூண்டு சேர்த்துக்கலாம். சின்னதாக ரெண்டு துண்டு கட்டி பெருங்காயம் எடுத்துருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிய வதங்கட்டும். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த டைம்ல கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லியில சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். ரசம் சாதத்துக்கு சாம்பார் பொடி சேர்த்துனா நல்லா இருக்குங்க. நம்ம வெறுமனே ரசத்துக்கு வந்து சீரகம், மிளகு, பூண்டு இதெல்லாம் நம்ம போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக சாம்பார் பொடி போட்டோம்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து வதக்கியாச்சு. இது கூட ஒரு டம்ளர் புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம டம்ளரில் தான் அரிசி எடுத்தோம். இந்த டம்ளர்ல தான் நம்ம அரிசி அளந்திருக்கோம். அதனால இந்த டம்ளர்ல நாலு டம்ளர் தண்ணியும் ஒரு டம்ளர் புளி தண்ணியும் நம்ம சேர்த்துக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம புளி தண்ணி ஊற்றிடலாம். சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு வரும்போது நம்ம கழுவி வச்சிருக்கிற அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த டைம்ல நம்ம கழுவி ஊற வச்சிருக்க அரிசி சேர்த்துக்கலாம். தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். குக்கரை வந்து மூடி போட்டு மூடி விசில் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு நாலு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
நாலு விசில் வந்துருச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். இதோட வாசனையே ரொம்ப சூப்பராக இருக்கு. ரசம் சாதம் வாசனை ரொம்ப நல்லா இருக்கு. இது ஸ்டீம் அடங்கினோடனே நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த டைம்ல நம்ம ரசம் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வந்துட்டு ரொம்ப சிம்பிளான ரொம்ப ரொம்ப டேஸ்டியான உருளைக்கிழங்கு வறுவல் நம்ம செஞ்சுக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து நம்ம தோல் சீவி வச்சிருக்கோம். இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கை கட் பண்ணி நம்ம தண்ணியில போட்டு வச்சிருக்கோம். இது வேக வைக்கிறதுக்காக நம்ம ஒரு பேன் வச்சிருக்கோம், அதுல சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப வெந்துடக்கூடாது, ஒரு கொதி வந்தா போதும், எடுத்துக்கலாம். வேகிறதுக்காக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமா கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது ஒரு கொதி வரட்டும். உருளைக்கிழங்கு வந்து பாதி வெந்துருச்சு. அதாவது நம்ம எடுத்து கட் பண்ணோம்னா கட் ஆகணும், குழஞ்சி வேகக்கூடாது. இந்த மாதிரி கட் ஆகிற பதத்துக்கு வெந்தால் போதும். உருளைக்கிழங்குல இருக்க தண்ணியை வடிச்சிட்டு நம்ம வேற பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். உருளைக்கிழங்கை இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு நம்ம ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரைக்கு வந்து ஒரு டீஸ்பூன் வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கலாம். சிறிதளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கல்லுப்பு சேர்த்து நம்ம வேக வச்சு வடிச்சிட்டோம். இப்போ வந்து உப்பு கம்மியாக இருக்கும், அதனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்படியே ஃப்ரை ஆகட்டும். உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். சாதம் வந்து ஸ்டீம் அடங்கிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த சாதம் வந்து ரசம் சாதம் வந்து நல்லா குழவா கொஞ்சம் ரசம் ஊற்றி இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி பதத்தில் நம்ம இதை கொஞ்சம் மசிச்சுக்கலாம். இதில் வந்து அரை டீஸ்பூன் மிளகை வந்து நம்ம பொடிச்சு எடுத்திருக்கோம். ஒன்று ரெண்டுமா தட்டி எடுத்திருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இல்லை காரத்துக்கு வேறு எதுவுமே நம்ம சேர்த்துல, அதனால மிளகு சேர்த்துக்கலாம்.
ரசம் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். நம்ம தாளிப்புக்கு ஒரு சின்ன பேன் வந்து அடுப்பில் வச்சுருக்கோம். நம்ம ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இது வந்து தாளிப்பு வடகம். இது வந்து ரசம் சாதத்துக்கு, சாம்பாருக்கு எல்லாத்துக்குமே போடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகம் இதெல்லாம் போடுறதுக்கு பதிலாக இந்த தாளிப்பு வடகம் சேர்த்துறோம். இது கூட ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்கோம். சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த தாளிச்சதை இந்த ரசம் சாதத்துல சேர்த்துடலாம். நல்லா கலந்துட்டு ஒரு கொதி விடலாம். இந்த தாளிச்சதோட வாசனை வந்து எல்லா சாதத்துலேயும் நம்ம மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்துக்கலாம். சாதம் வந்து சூப்பராக வாசனையோட ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். சூடான ரசம் சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரசம் சாதம் வந்து நிறைய ரசம் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. அந்த அளவுக்கு நம்ம செஞ்சிருக்கோம். இல்லை இன்னும் கொஞ்சம் கம்மியாக வேணும்னு நினைச்சீங்கன்னா தண்ணியை வந்து ஒரு அரை டம்ளர் நீங்கள் கம்மி பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். அரை டம்ளர் அல்லது ஒரு டம்ளர் கம்மி பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம வந்துட்டு ரசம் நிறைய ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கணுங்கிறனால இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப வாசனையாகவும் டேஸ்டியாகவும் இருக்கு. இந்த ரசம் சாதம் வந்துட்டு காய்ச்சல்ல படுத்துட்டு இருக்கும் பொழுது நமக்கு வந்து ரசம் சாதம் சாப்பிடணும்னு தோணும் இல்லைங்களா? அந்த டைம்லயும் நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, நம்ம மழையில நனைஞ்சிட்டு வந்தாலும் இல்ல கோல்டு பிடிக்குது அப்படிங்கிற டைம்லயும் நம்ம சூடான ரசம் சாதம் சாப்பிடலாம்னு நினைப்போம். அந்த டைம்லயும் இந்த மாதிரி ஒன் பாட் ரைஸான ரசம் சாதத்தை நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மழை காலத்துக்கு ஏற்ற சூடான ரசம் சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் நம்ம எப்படி செஞ்சிருக்கோம் அப்படிங்கறத ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோல சொல்லியிருந்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. FoodieTamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.